இன்றைய இனிய மாலை பொழுதினில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற அகில இந்திய தமிழ் சங்கத்தினுடைய ஆண்டு விழாவினுடைய போற்றுதலுக்குரிய தலைவர் கல்வியாளர் கோவிந்தராஜன் அவர்களே, நிர்வாகக்குழு tamil திரு ஜெயராமன் அவர்களே, மதிப்புக்குரிய அன்பொழி அசோகன் அவர்களே, செயலாளர் கவிஞர் வாமூரா ரவி அவர்களே, பொருளாளர் மதிப்பிற்குரிய பழனிவேலு அவர்களே, வடிவேலு பழனிசாமி, செண்பகவல்லி, முத்துமாணிக்கம், சி கந்தசாமி, அதாவது அவ்வைக்கு நெல்லி கனி தந்த அந்தமான் மண்ணின் அருகிலிருந்து வந்திருக்கின்ற இந்த இந்திய அகில இந்திய தமிழ் சங்கத்திற்கு தோளோடு தோள் நின்று துணை நிற்பேன் என்று இணை செயலாளராக இங்கு வந்து வீற்றிருக்கும் கந்தசாமி சின்னராஜ் அவர்களே, பேராசிரியை, தலைமை ஆசிரியை, சமூக ஆர்வலர்கள், கவிஞர் பெருமக்கள் அனைவருக்கும் என் அன்னை தமிழை வணங்கி, அன்னை தாய் தந்தையை வணங்கி, துணை செல்வங்களை அவங்க அவர்களுக்கு நன்றி கூறி, இன்றைய தினம் இன்று இங்கு சிறப்பாக நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியானது தமிழின் எழுச்சி மிக்க எதிர்காலத்திற்கு எழுத்தாளர்களே வாசகர்களே என்கின்ற இந்த பட்டிமன்ற நிகழ்ச்சி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. அன்னை தமிழ் மொழியும் மக்களும் இளம் சமுதாயம் போகின்ற போக்கில் மிக சரியானதொரு தலைப்பை தேர்வு செய்து பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பேரவைக்கும் tamil ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கும் தலைவணங்கி மகிழ்கின்றேன். மாட்சிமை பொருந்திய நீதிபதி அவர்களே, தமிழின் எழுச்சிமிகு எதிர்காலத்திற்கு இன்றியமையாத தேவை எழுத்தாளர்களே என எடுத்துரைத்து கருத்து வழங்கி அமர்ந்திருக்கின்ற நான் சார்ந்த எழுத்தாளர் அணி தலைவி மற்றும் உறுப்பினர்களே, பேரவையில் வஞ்சக நெஞ்சமாய் தஞ்சம் புகுந்து புகுந்திருக்கின்ற மாற்று அணியினருக்கும் மறவாத வணக்கங்களை உரித்தாக்கிக் அற்புதமான தலைப்பு, தலைப்புக்கேற்ற நடுவர், இரு அணிகளும் அணிகளிலும் வலுவான பேச்சாளர் பெருமக்கள் எம்மை தவிர்த்து ஒரு சமூகத்தை நிறைவாக கட்டமைக்கக்கூடிய திசை மாறும் போதெல்லாம் சுட்டிக்காட்டி நெறிப்படுத்தி நல்வழிப்படுத்துகின்ற பொறுப்பும் அக்கறையும் கடமை உணர்வும் எழுத்தாளருக்கே உள்ளது. எனவே தமிழின் எழுச்சிமிகு எதிர்காலத்திற்கு இன்றியமையாத தேவை எழுத்தாளர்களே என்று நடுவர் அவர்களிடம் குறிப்பிட்டு என் வாதத்தை துவங்க விரும்புகின்றேன். சமூகத்திற்கு தேவையான நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாற்றங்களை காக்க வேண்டிய பாரம்பரிய மரபுகளை ரத்தின சுருக்கமாக சுட்டிக்காட்டி அடித்தட்டு மக்களுக்கு எளிதில் புரியும் வகையில் கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நீதி போதன கதைகள் உள்ளிட்ட தரமான படைப்புகளை வழங்கக்கூடிய அனைவரும் எழுத்தாளர்களே என இந்த நேரத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். தரமான படைப்புகளை, நூல்களை எழுதி கொண்டிருக்கின்ற நூற்றுக்கணக்கான எழுத்தாளர்களின் படைப்புகளை சமூக ஊடகங்கள் உலகை அபகரித்து கொண்டு இருக்கும் இச்சூழலிலும் ஆயிரக்கணக்கான வாசகர்கள் நூல்களை வாங்கி வாசித்து தேவையான பல கருத்துக்களை உள்வாங்கி அவற்றில் சாத்தியமானவற்றை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கக்கூடிய செயல்களை நாம் இன்றும் கண்கூடாக மறுக்க முடியாத உண்மையாக உண்மையான நிகழ்வாக நாம் கண்கூடாக கா பார்த்து கொண்டிருக்கின்றோம். உலகத்தில் உயிரினங்கள் மனிதர்களுக்கு முன்பே தோன்றியது. மனிதர்கள் தோன்றியது இருபது லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னதாக. இந்த உண்மையை வெளிவந்தது எப்போது என்று கேட்டால், ஜெர்மன் நாட்டின் ரியாண்டார் பள்ளத்தாக்கில் அங்குதான் முதன் முதலில் மனிதனின் எலும்புக்கூடை கண்டெடுத்தார்கள். உலகில் முதலில் தோன்றிய இடம் ஜெர்மனியில் உள்ள ரியாண்டர் பள்ளத்தாக்கு என்பதால் அந்த மனிதனுக்கு ரியாண்டர் தாள் மனிதன் என்று பெயர் வைத்தார்கள். ஆய்வாளர்கள் அச்சில் ஏற்றி புத்தகங்களை வெளியிட்டு மனிதகுல வரலாற்றையே புத்தகங்கள் வடிவில் நாம் படிக்கிறோம். ஆகவே முதன் முதலில் சமுதாய சீர்திருத்தத்தை உருவாக்குவதற்கு, சமூக முன்னேற்றத்திற்கு அடிப்படை காரணமே புத்தகங்கள் தான், எழுத்தாளர் தான் என்று ஆணித்தனமாக இந்த இடத்தில் வாதாடுகின்றேன் நடுவர் அவர்களே.
வாதாடுங்க சீக்கிரம்.
தமிழகத்தில் பேரறிஞர் அண்ணா கட்சி ஆரம்பித்த பொழுது போர்வாள் என்ற நாடகத்தை எழுதினார். அன்றைய ஆட்சியாளர்கள் அந்த நாடகத்தை தடை செய்தார்கள். அந்த தடையையும் உடைத்து அந்த நாடகம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. காரணம், அண்ணாவின் எழுத்துக்கள் உயிர் பெற்றது. அந்த புத்தகங்கள் அனைவரையும் பூரிப்படை செய்தன. ஆகவே அந்த நாடகம் வெற்றி நாடகமாக நடைபெற்றது. இந்த இடத்திலும் எழுத்தாளர் தான் ஜெயிக்கிறான் என்பதை ஆணித்தனமாக கூறிக்கொண்டு தலைவர்களிடத்தில் நான் தெரிவிக்க விரும்புகின்றேன். இந்திய சுதந்திர போராட்டத்தில் இரத்த தானமும் புத்தி தானமும் செய்த பகத்சிங் சிறையில் இருக்கின்ற பொழுது தூக்கிலிடப்படுவதற்கு முன்பு நான் ஏன் நாத்திகன் ஆனேன் என்ற புத்தகத்தை எழுதினார். அதோடு சேர்த்து அவர் எழுதிய மொத்த புத்தகம் ஐந்து. அந்த நான்கு புத்தகங்கள் இன்று வரை நமக்கு கிடைக்கவில்லை. பகத்சிங் எழுதிய அந்த புத்தகம் அன்றைய ஆட்சியாளர்களால் தடை செய்யப்பட்டது. அந்த தடை செய்யப்பட்ட புத்தகத்தை நான் ஏன் நாத்திகனேன் ஆனேன் என்கின்ற அந்த புத்தகத்தை தமிழாக்கம் செய்து எழுதி ஈரோட்டில் முதன் முதலில் பகுத்தறிவு தந்தை பகலவன் பெரியார் அவர்கள் வெளியிட்டார்கள். தடைகளை உடைத்து அந்த புத்தகங்கள் வந்தது. அந்த புத்தகங்கள் மக்கள் மத்தியிலே மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியது. இதுவும் எழுத்தாளரின் எழுச்சியான அந்த கொள்கை என்பதை நடுவர்களிடத்தில் இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். மனிதனை படிக்க தூண்டுவதே புத்தகங்கள் தான். மிக சிறந்த படைப்புகள் நம் கண் முன்னால் இன்றைக்கு எத்தனையோ கவிஞர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கவி பேரரசு வைரமுத்துவின் கவிதைகளை மட்டும் தேடி தேடி படிக்கின்றோமே, ஏன்? அந்த புத்தகம், அந்த புத்தகத்தில் இருக்கின்ற எழுத்துக்கள், அந்த எழுத்துக்களின் வலிமை, வார்த்தையை கோர்க்கின்ற நளினம், நம்மை ஈர்க்கின்ற அந்த எழுத்து, இவைதான் ஒரு வாசகனை படிக்க தூண்டுகிறது. நமது ஆர்த்தி அவர்கள் நூல் இல்லாமல் ஊசி மட்டும் என்ன செய்யும் என்கின்ற ஒரு வினாவை இங்கே வைத்தார்கள். பிரான்சில் ரூசோ எழுதிய சமுதாய ஒப்பந்தம் என்ற புத்தகத்தை தடை செய்தார்கள். ஆனால் மக்கள் மத்தியில் அந்த புத்தகம் ஏற்படுத்திய மறு மறுமலர்ச்சியை தடை செய்ய முடியவில்லை. ரூசோ எழுதிய அந்த புத்தகத்தை புரட்சிகரமான கருத்துக்கள் இருந்ததால் புரட்சிக்கு பிறகு ரூசோ எழுதிய அந்த புத்தகத்தை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ரதத்தில் அலங்கரிக்கப்பட்ட ஒரு சிறந்த அந்த ரதத்தில் வைத்து ஊர்வலமாக அந்த மக்கள் எடுத்து வந்து சிறப்பு செய்தார்கள். நூல் அல்ல, இரும்பு வடம் பிடித்து அந்த ரதத்தை இழுத்து சிறப்பு செய்தார்கள் என்பதை இந்த நேரத்தில் ஆணித்தனமாக நான் நடுவர் அவர்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்றேன். மனிதர்கள் இயல்பாகவே படிக்க தூண்டுகிறது. படிக்க தூண்டுகின்ற எழுத்துக்கள் தான் உலகத்தில் சாகாவரம் பெற்று இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். உலகத்தில் போர் குற்றத்தை வகுத்த செல்லியின் கவிதையில் கருத்தோட்டமிக்க எழுத்துக்கள் இருந்தன. ஆனால் தடை செய்தார்கள். அவருடைய இலக்கிய சிறப்பு பெற்ற அந்த எழுத்துக்கள் மக்களிடத்தில் சிறப்பு பெற்று ஐநா சபையில் போர் குற்றமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அந்த அங்கீகாரமான நிகழ்வு.